அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சர்வ மங்களம் உண்டாக கந்த சஷ்டியினுடைய 7வது நாளான இன்றைய வழிபாடை பத்தி பார்த்துடலாமா? முருகன் எப்படி 6 நாட்களும் சிவபெருமானை வழிபாடு செஞ்சு 6வது நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரனை வதம் செய்து 7வது நாள் தெய்வ யானையை திருமணம் செய்து மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாரோ, அதே போல் நாமும் 6 நாட்கள் விரதம் இருந்து சூரசம்ஹார நாள் என்ற விரதத்தை பூர்த்தி செஞ்சிருப்போம். அதற்கு மறுநாளான திருக்கல்யாண வைபவம் நடக்கும் பொழுது நாமும் அதில் கலந்து கொண்டு நம்முடைய வேண்டுதலை முன்வைக்கும் பொழுது அந்த விரதத்தின் பலனாலும் முருகனை வழிபாடு செய்ததின் பலனாலும் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். அப்படிப்பட்ட விரதத்தை நிறைவு செய்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். கந்த சஷ்டியினுடைய 7வது நாள் வழிபாடு. ஒரு விரதத்தை ஆரம்பிக்கிறது எப்படி முக்கியமான ஒன்றோ அதே போல்தான் அந்த விரதத்தை நிறைவு செய்வதும் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எந்த அளவிற்கு சிறப்பாக விரதத்தை தொடங்குறோமோ அதே அளவுக்கு சிறப்பான முறையில் விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த விரதத்தின் பலனை முழுமையாக நம்மால் பெற முடியும். எந்த வேண்டுதலுக்காக நாம் இந்த விரதத்தை மேற்கொண்டாலும் அந்த வேண்டுதல் சரியாக நிறைவேற வேண்டும் என்னும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை சிறப்பாக நாம் செய்ய வேண்டும். கந்த சஷ்டி 6 நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, விரதம் இருக்காமல் வழிபாடு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, கந்த சஷ்டியின் 7வது நாள் இந்த ஒரு வழிபாட்டை கண்டிப்பான முறையில் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் நீங்கும். இப்படி இந்த காரிய தடைகள் நீங்குவதால் நாம் வேண்டிய வேண்டுதல் விரைவில் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகளும் நம்ம கையில் வந்து சேரும். கந்த சஷ்டி விரதத்தோட 7வது நாள் எப்படி அனைத்து முருகன் ஆலயங்களிலும் திருமணம் நடைபெறுவதற்காக கோலாகலமாக அலங்காரம் செய்திருப்பார்களோ அதே போல் நாமும் நம்முடைய வீட்டு நிலைவாசலை சுத்தம் செய்து மாயிலை தோரணம் கட்டுங்கள், வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்யுங்கள். நம்முடைய வீட்டு நிலைவாசலுக்கு நிலைக்கதவிற்கும் சந்தனம் குங்குமம் முக்கியமாக இட வேண்டும். பிறகு மாலை 6 மணிக்கு வீட்டு நிலைவாசலின் 2 புறங்களிலேயுமே கிழக்கு திசை பார்த்தவாறு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த தீபத்திற்கு அருகிலே டைமண்ட் கற்கண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வாங்கி சிறிதளவு 2 புறங்களிலும் வைத்துவிட்டு முருகப்பெருமானின் தாரக மந்திரமான ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை கூறிக்கொண்டே நிலைவாசலுக்கும் நிலைக்கதவிற்கும் வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். கூடுதலாக இன்னொரு மந்திரமும் நான் சொல்றேன். ஓம் தெய்வ சேனாதிபதியே போற்றி இல்ல நமக அப்படின்னு சொல்லும் போது தெய்வ யானையை மணந்தார் இல்லையா முருகப்பெருமான். அப்ப தெய்வ யானையை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளையும் நமதுடைய கணவருடைய நாமத்தையும் சேர்த்து உச்சரிக்கிறாங்களே, இவங்களுக்கு கூடுதல் பலன்களை நம்ம வழங்கலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது தெய்வ யானையை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க முருகர்கிட்ட. சரிங்களா? சரி, ஓம் தெய்வ சேனாதிபதியே நமக, ஓம் தெய்வ சேனாதிபதியே போற்றி அப்படின்ற அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கோங்க.
பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டுங்க. அப்படி தூப ஆராதனை காட்டும் போது நிலைவாசலுக்கு மட்டும் காட்டாம வீடு முழுக்கவே காட்டிடுங்க. இப்படி செய்யறது மூலமா முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளை நம்மால பெற முடியும். நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய காரிய தடைகள் முற்றிலும் விலகுவதோட மங்களங்கள் அனைத்தும் பெருகுங்க. கந்த சஷ்டி விரதத்தை இருந்தவங்களும் சரிங்க, வழிபாட்டு செஞ்சவங்களும் சரி, விரதம் இருக்காம வழிபாடு செய்யாம இருந்தவங்களும் சரி, கந்த சஷ்டி விரதத்தோட 7வது நாளான திருக்கல்யாண நாள் அன்னைக்கு வீட்டுல, நம்ம வீட்டுல இப்படி வழிபாடு செய்ய முருகப்பெருமானின் அருளால மங்களங்கள் உண்டாகும் அப்படின்ற தகவலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள நினைச்சீங்கன்னா, அது மட்டும் இல்ல உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய அன்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் ஓம் சரவணபவ ஓம் தேவ சேனாதிபதி அப்படின்ற அந்த முருகனுடைய மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.